குஷ்பா ஆண்டி, அம்மா நேத்து மீன் குழம்பு கொடுத்தாங்களாமே, அந்த டவரா செட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதெல்லாம் நல்லா வேக்கானமா வந்து கேளுடா. நேத்து பொரி உருண்டை கத்துல வச்சு கொடுத்தனாக்கோ, அந்த அட்டை இந்த வீட்டு பக்கம் வரல. பொரி உருண்டை கொடுத்தீங்களா? எங்க அம்மா எனக்கு கொடுக்கவே இல்ல. உனக்கு கொடுக்கலையா உங்க அம்மா? தனியா தின்றுப்பாளா இருக்கும். பாருங்க ஆண்டி, எல்லா அம்மாவும் வீட்ல பசங்களுக்காக வாங்கி வச்சிருப்பாங்க. எங்க அம்மா மட்டும் எங்களுக்கு ஒண்ணும் வைக்கிறதுல எல்லாத்தையும் தின்னுறாங்க. இதெல்லாம் வேக்கானமா பேசு உங்க அப்பா மாதிரி. சரி சரி, பரீட்சையெல்லாம் வருது, படிச்சிட்டு இருக்கிறியா? படிச்சா தான் நாளைக்கு இன்ஜினியராவோ டாக்டராவோ ஆவே. ஆண்டி, நீங்க என்ன இன்ஜினியர் டாக்டர்னு அந்த லெவல்லே தான் இருக்கீங்களா? நான்லாம் இன்ஃப்ளூயன்சர் ஆக போறேன். என்னது இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னா? ஐயோ ஆண்டி, இன்ஃப்ளூயன்சர் ஆனோம்னா அதிகமா வருமானம் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் வரும். ஐடி கம்பெனில வேலைக்கு போகவே வேணாம், ஜாலியா வீட்ல reels போட்டே உட்கார்ந்துட்டு இருக்கலாம். இது என்னடா புது வேலையா இருக்குது? அட ஆமா ஆண்டி, இன்ஸ்டாகிராம்லயும் youtubeலயும் காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம என்ன பண்றோங்கிறத வீடியோவா போட்டோம்னா வருமானம் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கலாம். வேற எந்த வேலையும் பார்க்க வேணாம். ஏய், என்னடா அறிவா பேசுற, இப்படி எல்லாம் இருக்குதா? அட நீங்க வேற ஆண்டி, நானே புதுசா ஒரு youtube அக்கவுண்ட் ஓபன் பண்ணி வருமானம் சம்பாதிக்கலாம்னு இருக்கிறேன். எங்க அப்பா தான் படிக்கிற பிள்ளை எதுக்கு அதெல்லாம் பண்றேன்னு திட்டிட்டு இருக்காங்க. சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன், நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. ச்சே, முப்பாத்தா பையன் என்ன அறிவா பேசிட்டு போறான். நான் அம்மா வீட்ல இருந்தா ரெண்டு இருக்குதே எரும மாடுங்க, ஓடனத்துக்கு பிரயோஜனம் இல்ல. அதுங்களை போய் என்னன்னு கவனிக்கிறேன். ஏ சாலு, சாலு, என்ன அம்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஏ சாலு, முப்பாத்தா பையன் என்னமோ இன்ஃப்ளூயன்சர் ஆ போறானாடி. அப்படின்னா என்னடி இன்ஃப்ளூயன்சரு ஆக போறானா? அவள் லூசு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பா, அதை வந்து என்கிட்ட கேளுங்க. ஏ அவள் லூசு மாதிரி எல்லாம் பேசலடி, புள்ள அறிவா பேசிட்டு போகுது. இன்ஃப்ளூயன்சர் ஆகி நிறைய சம்பாதிக்க போகுதாம். இன்ஜினியர் டாக்டரை விட வருமானம் அதுல வருமாமா. அப்படியாடி? ஆஹா, இந்த சஞ்சய் போற போக்குல எதையோ போட்டு விட்டு போயிருக்கான் போலயே, இதை வேற சமாளிக்கணுமே. அம்மா, அவன்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் வருமானம் வராது. நீங்க வேற ஏமா, நான் போய் படிக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. யார் பேச்ச நம்பவே தெரியல. சாலும் அதுல வருமானம் வராதுன்ட்டு போறா, அந்த பையன் அப்படி பேசுனா இது என்னவா இருக்கும்?
என்ன குஷ்பக்கா உட்காந்துட்டே தூங்குற போல?
வாடி நெடுவாளி, எங்கதான் போனா ஆளையே காணோம்.
எங்க நான் போறது, இங்கதான் இருக்கிற.
நான் கூட கல்யாணம் கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டோட போயிட்டே இருக்குன்னு நினைச்சேன்.
ஏக்கா நல்லா நக்கல் பண்றக்கா நீ.
இது வீட்டு பக்கம் வர மாட்டேங்கிற, அப்புறம் இப்படி பேசாம எப்படி பேசுவாங்க?
சரி சரி, அதெல்லாம் இப்ப பேசியிருக்க நேரம் இல்ல. எனக்கு கொஞ்சம் சோறும் குழம்பு இருந்தா கொடுங்க, நான் போய் சாப்பிட்டே ஒரு தூக்கத்தை போடுறேன்.
சோறும் குழம்பு வேணுமா? ஏடி, உங்க ஐயன் ஒண்ணும் செய்யலையா இன்னைக்கு?
எங்க ஐயன் தானே ஒன்றும் சமைச்சு வைக்காம ஊர் சுத்த போயிடுச்சு. நான் போய் சமைச்சிட்டு இருந்தனால லேட்டா இருக்கா, டயர்டா இருக்குது. சாப்பிட்டு படுக்க போறக்கு சோறு இருந்தா கொடுக்கா.
சரி சரி தரேன், உட்காரே, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும்.
என்னக்கா விஷயம் பேசணும்?
ஏண்டி இன்ஃப்ளூயன்சர்னா என்னடி?
இன்ஃப்ளூயன்சர் ஆவா? ஏன் இந்த டவுட்ல உனக்கு வருது?
சொல்லு, என்னமோ youtubeலயும் இன்ஸ்டாகிராம்லயும் அக்கவுண்ட் வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா அமௌண்ட் வருமாமே.
ஐயோ அக்கா, youtubeல சேனல் வச்சோம்னா வருமானம் வரும்ல, அதுதான் சொல்றீங்க. நம்ம யார் சொன்ன இதெல்லாம்?
அடி சஞ்சய் பையனை பாத்தனாக்கு புள்ள அறிவா என்னமோன்னு சொல்லிட்டு போச்சுடி. எனக்கு சரியா புரியல. சரின்னு வந்து இந்த சாலு கிட்ட கேட்டோம்னா அவன் என்னமோ நீ ஏமா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன்னு உள்ள போயிட்டா. அதுதான் அந்த மண்டைக்கு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறேன். ஏதாவது சொல்லேண்டி.
ஏக்கா, இப்போ youtubeல வச்சிருக்கிறவங்க தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க, வீடு வாசல்னு வாங்கி செட்டில் ஆகுறாங்க. இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க கூட இந்த சம்பளமெல்லாம் வரது இல்லக்கா.
அப்படியாடி? முப்பத்த பையனும் அப்படிதான் சொன்னான், நிறைய வருமானம் வருதாமே.
அப்படிதான் சொல்றாங்க நிறைய பேர். ஆனால் இன்னும் பாதி பேர் வருமானமே வரல, youtube ஆரம்பிச்சு 2 வருஷம் கழிச்சு தான் பணமே வந்துச்சுன்னு சொல்றாங்க. எதை நம்புறதுன்னு யாருக்கு தெரியுது? நம்ம என்ன அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஏண்டி ஏன் நம்ம ஏன் பண்ணக்கூடாது?
ஆங்க்கா, நம்ம பண்ண நல்லா தான் இருக்கோம். ஆனால் யார் பார்க்கறது?
ஏண்டி இப்படி சொல்ற? நம்மளும் தான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்ல எல்லா வேலையும் பாக்குறோம். நம்மளும் எடுத்து போட்டு விடுவோமே, நாலு பேர் பார்க்க மாட்டாங்களா என்ன?
அதெல்லாம் கரெக்டு தான். 4 பேர் என்ன 40 பேரே பார்ப்பாங்க. யார் வீடியோ எடுக்கிறது?
ஆமா இல்ல, வீடியோ எடுக்கணும், அப்புறம் அதை கரெக்டா உள்ள அப்டேட் பண்ணணும். நமக்கு ஒண்ணுமே தெரியாதே. நம்ம பிள்ளைங்க படிக்குதுன்னு தான் பேரு, ஒன்னத்துக்கும் உதவுறது இல்ல. ஒரு ஃபார்ம் எழுத சொன்னா கூட எனக்கு தெரியலமான்ட்டு நழுவிடுதுங்க. இது எல்லாமே எங்க இருந்து செய்ய போகுதுங்க?
ஏக்கா, எனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் டைமே இல்லை. என்னையெல்லாம் நீ கூப்பிடலன்னு முடிவு பண்ணிடாத.
உன்னை கூப்பிடுவேனா? சோறு இல்லைன்னா மட்டும் உனக்கு என் வீடு ஞாபகத்துக்கு வரும், மத்த எதுக்கு ஞாபகத்துக்கு வராதே. அதெல்லாம் விடு. அப்ப சாலுக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தோம்னா நல்ல இன்ஃபுளுசரா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஏக்கா, நீ என்ன பேசுற?
அட, நான் இவ்வளவு நாள் டாக்டரா இன்ஜினியரா தான் வருமானம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னென்னமோ வேலை இருக்குதாமே, அதுல நல்ல இன்ஃபுளுசரா பார்த்து சாலிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருந்தா போதும். சாலுவை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா சாலு பேர்லயும் உங்க வீட்டுக்கார் பேர்லயும் புதுசா ஒரு கணக்கு ஓபன் பண்ணி வீடியோ போட வேண்டியதான். சாலுவை பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்து சாலு குழந்தை பெக்கிற வரைக்கும் வீடியோ போட வேண்டியதான். அதுக்கப்புறம் அவங்க மாமியார் வீட்டுல நடந்தது, நம்ம வீட்டுல நடந்தது கண்டென்ட்டே கிடைக்கும்னு வச்சுக்கோயேன். ரெண்டு பேத்தையும் சண்டை போட விட்டு அதே வீடியோ எடுத்து போட்டு விட்டுருவோம். பாக்குறோம் பார்த்து வருமானம் வரும்ல.
ஏக்கா, youtube சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா தகுதியும் உனக்கு இருக்குக்கா. நீ தாராளமாக ஆரம்பிக்கலாம். உனக்கு ஒரே மாசத்துல எல்லா ஃபாலோவர்ஸும் வந்துருவாங்க.
ஆனா ஒண்ணுடி, இந்த முப்பத்த பையன் சஞ்சய் இருக்கிறான் பத்தியா, அவன் நல்லா பொழைச்சுக்குவாண்டி. முளைச்சு 3 நாளா விடலாம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்குது. என்ற உள்ளக்கு ஒண்ணும் தெரியாது. எல்லாம் தத்திக்கு பிறந்தது தத்தியா தானே இருக்கும். முப்பாத்தா புருஷன் எப்பவும் விவரம் தான். அப்புறம் அவன் பெத்தது விவரத்துலயும் விவரமா இருக்குதுங்க.